ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலே குறிப்பாக நம்முடைய நாட்டிலும் பிற நாட்டிலும், குறிப்பாக நைஜீரியா என்ற தேசத்திலும் கிறிஸ்துவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டவர்களாக ஆயிரம் ஆயிரமான மக்கள் தங்களுடைய உயிரை இயேசுக்காக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இரத்த சாட்சிகளாக அவர்கள் மரித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாளிலும் இரத்த சாட்சிகளை குறித்த ஒரு சில வார்த்தைகளை நாம் தியானிப்போம். இரத்த சாட்சிகள் என்பது விசுவாசத்தின் ஒரு உச்சக்கட்ட நிலையாக இருக்கின்றது, உச்சக்கட்ட சாட்சியாக இருக்கின்றது. இரத்த சாட்சிகள் என்பவர்கள் மரணத்திற்கு பிறகு பேசுகிறவர்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. அவர்களுடைய இரத்தம் கிறிஸ்துவுக்காக என்னுடைய அன்பு, என்னுடைய பணி, என்னுடைய உயிர் எல்லாம் கிறிஸ்துவுக்காக மட்டும் என்று சொல்லி அவர்கள் வானம் வரை முழங்குகிற ஒரு எக்காளமாக சத்தமாக இருக்கின்றார்கள். உலகம் அவர்களை அச்சுறுத்தி கொண்டிருந்தாலும், அதிகாரங்கள் அழுத்தி கொண்டிருந்தாலும், வேதனை அவர்களை எரித்து அவர்களை கொளுத்தி கொண்டிருந்தாலும், அவர்கள் ஒன்றை மட்டும் உறுதியாக பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். என் உயிரே போனாலும் என் ஆண்டவரை விட்டு நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். அவர்களுடைய ரத்தம் நிலத்தில் விழவில்லை, அது வேதத்தின் வித்து. தேவனுடைய ஆலயத்தின் வேராக புதிய விசுவாசிகளை ஆவியின் அக்கினியினால் பற்றி எறியக்கூடியவர்களாக, ஆவியானவருடைய எழுப்புதலை கொண்டு வருகின்ற சாட்சிகளாக இருக்கின்றது. இரத்த சாட்சிகள் வாழ்க்கை நமக்கு சொல்லும் செய்தி என்ன? உன் விசுவாசம் சோதிக்கப்படும் போது பயத்தால் அல்ல, ஆவியின் அனலாக கிறிஸ்துவின் அந்த பேரன்பில் நீ நிலைத்து நிற்பாயாக. வேதனை உன்னை அழுத்தினாலும் நீ பின்வாங்காதே என்று அவர்கள் நம்மோடு கூட பேசுகிறவர்களாக இருக்கின்றார்கள். உன்னை அழைத்தவர் ஆண்டவர், எனவே இறுதி வரை நிலைத்திரு, எழும்பு, உன் வல்லமையை அணிந்து கொள் என்று அவர்கள் நம்மோடு கூட பேசுகிறவர்களாக இருக்கின்றார்கள்.
அவர்கள் ஒரு வழியாக மரணம் அடைந்திருந்தாலும், ஆனால் விண்ணகம் அவர்களுக்கு மகிமை, வெற்றி என்ற இரு வழிகளை திறந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் இந்த இரத்த சாட்சியை குறித்து, சாட்சிகளை குறித்து நாம் தியானிப்போம். இப்பொழுது நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, எங்களுக்கு முன்பாக ஓடி வழியை திறந்து விட்டவர் நீர். மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் இருக்க எளிதில் எங்களை வயப்படுத்துகின்ற எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு உம்மீது நாங்கள் பார்வையை பதிக்க இந்த நாட்களிலே எங்களை நீர் அழைத்து எங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய ஊழியர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. தங்கள் உயிரையும் உமக்கு கொடுத்து தமது அன்பை எண்பித்து காட்டியவர்கள். இரத்த சாட்சியாக மரிப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் தகப்பனே. இரத்த சாட்சிகளின் அந்த திடமான தைரியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் நெருப்பாய் பற்றி எரிய செய்வீராக. கிறிஸ்துவின் அன்பிற்காக போராடும் அந்த தளராத உள்ளத்தை எங்களுக்கு நீர் தருவீராக. எங்கள் வாழ்க்கை ஒரு உயிருள்ள சாட்சியாக மாறட்டும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.